Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸில் வரக்கூடிய எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்னா இருக்கட்டும்ங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு UPSC, TNPSC, SSC, banking, RRB, police exams. So இந்த எல்லா எக்ஸாமுக்குமே பொதுவாக ஒரு விஷயம் இருக்குன்னா அது நடப்பு நிகழ்வுகள்ங்க. இந்த நடப்பு நிகழ்வுகள் எங்கே படிக்கலாம், எப்படி படிக்கலான்றது நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரே இடத்துல கொடுக்க போகிறோங்க. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம DHRONA ACADEMY சேனலில் கொடுக்க போகிறோம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோங்க. ஸோ அப்போது ஒன் வீக்கில் இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் மொத்தமாக தொகுத்து உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருவோம். செகண்ட் விஷயம் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ஸ் கட்டிங்ஸ் கொடுக்க போகிறோங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி நடக்க போகிற நியூஸ் பேப்பர்ஸை அது வித் ஹைலைட்டோட உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ அப்போது டீட்டெயில் வீடியோ பார்த்தாச்சு, செகண்ட் ஆப்ஷன் நியூஸ் பேப்பர் ஃபுல்லாக படித்தாச்சு, தேர்ட் ஆப்ஷனாக ஒன்று பண்ண போகிறோங்க. ஸோ நியூஸ் பேப்பர் படித்து முடிச்சிட்ட பிறகு அதிலிருந்து ஒரு செலக்டடாக குயிஸ் எடுத்து போட போகிறோங்க. கொஷின்ஸ் எடுத்து நம்ம குயிஸாக போட போகிறோம். ஸோ அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டு வீடியோ, நியூஸ் பேப்பர்ஸ் கட்டிங்ஸும் படித்த மாதிரி இருக்கும், குயிஸ் அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே படிச்சுட்டு போகிறப்போ இந்த காம்படிட்டிவ் ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்கலாம். அட் the same time எக்ஸாமுக்குள்ளே போகும்போது பயம் இல்லாமல் போகலாங்க. ஸோ அப்போது தனித்தனியாக நம்ம எங்கெங்கேயோ தேடுறதை விட ஒரே ஒரு இடத்துல ஒழுங்காக படிச்சோன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது சொல்லிடலாங்க. ஸோ கடைசியாக ஒரு விஷயம் பண்ண போகிறோங்க. ஸோ அந்த வீக்கில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஈவெண்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு திடீர்னு ஒரு புயல் வந்து உருவாக்கும், அந்த புயலுக்கு யார் பேர் வச்சாங்கன்னு சொல்லியிருக்கலாம். திடீர்னு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, ஒரு புதுசாக ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார் அப்படின்னு வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எது சொல்லலாம்னா உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி நியமிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ அந்த நியூஸ் எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், முக்கியமாக ஷார்ட்ஸாக உங்களுக்கு டீட்டெயிலாக அதுவே சொல்லிடுறேங்க. ஸோ இதுதான் நம்ம கரண்ட் அஃபேர்ஸை கொண்டு போக போகிறோம். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் லிங்க் ஒன்று கொடுக்குறோங்க. ஸோ அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணவங்களுமே ஜாயின் பண்ணிக்கங்க. ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே என்ன பண்ணுங்க, பின் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் டெய்லி நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போனால் பயம் இல்லாமல் போகலான்றத நான் சொல்கிறேங்க. ஸோ அடுத்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம். Thank you.